அனைவருக்கும் வணக்கம். நான் Win Elango. இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, நம்ம சேலம் மாவட்டத்தில் இருக்கிற வாழப்பாடி பகுதி இருக்குது இல்லைங்களா, அந்த வாழப்பாடி பகுதியில் நடந்து வந்துட்டுருக்கிற ரயில்வே மேம்பாலத்தை பற்றின ஒரு சிறிய பதிவு தான் பார்க்க போகிறோம். இந்த பாலம் எங்கே இருக்குதுன்னா, சேலத்துலேருந்து ஆத்தூர், அதாவது சென்னை ஹைவேல போகிற அந்த புதிய பாலம். இது வேலையெல்லாம் முடித்து பயன்பாட்டுக்கு திறந்து வச்சிட்டாங்க. தற்பொழுது இப்போ நம்ம இருக்கிற இடம் இருக்கு இல்லைங்களா, இதுதான் வாழப்பாடி ஊருக்குள்ளே போகக்கூடிய இந்த ரயில் ரோடு இருக்கு இல்லைங்களா, அந்த ரயில் பாதைக்கு மேலே இருக்கக்கூடிய உயர்மட்ட மேம்பாலம் கட்டிகிட்ருக்காங்க. அந்த பாலம் தான் இப்போ நம்ம பார்த்துட்ருக்குறோம். இது சேலத்துலேருந்து வரும்போது இடதுபுறமாக ஊருக்குள்ளே போகிற இந்த வழி. கிட்டத்தட்ட இந்த மேம்பாலம் ஓராண்டுக்கு மேலே இருக்கும்னு நினைக்கிறேன். முன்பாகவே ஆரம்பித்தாங்க, மேலே இருக்கும் ஆரம்பித்தாங்க. தற்பொழுது இறுதி கட்டத்தை நெருங்கி வருது அப்படின்னு நம்ம சொல்லலாம். எல்லா இருபுறங்களிலும் பில்லர்லாம் அமைச்சு மேலே அந்த பில்லரை இணைப்பாங்க இல்லைங்களா, அந்த மாதிரி பணிகள் அங்கே பாருங்கள் எல்லாமே இணைச்சி வச்சுட்டாங்க. என்ன ஒன்றுன்னா, அந்த ரயில் தடம் இருக்கு இல்லைங்களா, அதுக்கு மேலே இருக்கக்கூடிய அந்த பில்லர்கள், அதாவது அந்த ஒரு 2 பில்லருக்கு மட்டும் இணைப்புகள் வந்து இன்னும் போடாமல் இருக்கிறாங்க. அதுவும் வரும் காலங்களில் முடிஞ்ச வரைக்கும் விரைவாக போட்டுருவாங்க அப்படின்னு நினைக்கிறேன். அதை மட்டும் போட்டு முடிச்சிட்டாங்க அப்படின்னா, பாலத்தை வந்து இணைச்சிட்டாங்கன்னா அப்படியே அடுத்த கட்டமாக கொஞ்சம் கொஞ்சமாக வேலையெல்லாம் முடிச்சு விட்டு பாலத்தை வந்து திறந்து வச்சுருவாங்கன்னு நினைக்கிறேன். நல்லா அருமையான ஒரு பாலம். அதாவது இந்த பாலம் எதற்காக தேவைப்படுது அப்படின்னா, இந்த சேலம் விருதாசலம் ரயில் வழித்தடத்தில் போக்குவரத்து வந்து பார்த்திங்கன்னா நிறைய ரயில்கள் வந்து போகுது. அதாவது முன்னாடி காலத்தில் எப்போயோ 1 2 போயிட்டு இருந்தது. தற்பொழுது கால மாற்றத்தில் மக்கள் தொகை பெருக்கம், தேவைகளுக்கு ஏற்ற மாதிரி பயணிகள் ரயிலும் நிறைய போகுது. அது மட்டும் இல்லாமல் சரக்கு ஏறி போகுது இல்லைங்களா, அந்த மாதிரி வண்டிங்க, தொடர் வண்டிகளும் இந்த வழித்தடத்தில் நிறையா போயிட்டு வந்துட்டுருக்கு. அதனால் நிச்சயம் இந்த இடத்துல வந்து மேம்பாலம் வந்து தேவை. அது சேலத்துலேருந்து வரக்கூடிய பேருந்துகள், வண்டிகள் எல்லாத்துக்குமே வந்து பார்த்திங்கன்னா இந்த மேம்பாலம் அவசியமான ஒன்றாக இருக்குது. ஏன்னா பாலம் அடிக்கடி, மன்னிக்கணும், ரயில்வே கேட்டு வந்து அடிக்கடி மூடி திறந்ததுனால போக்குவரத்து வந்து உண்மையாலுமே வந்து ஒரு நிறைய விடயங்களுக்கு வந்து சிக்கலாக இருக்கும். அதனால் கண்டிப்பாக இந்த இடத்துல பாலம் தேவை. அதே மாதிரி பாலம் வந்து கட்டி முடிக்கக்கூடிய சூழல் இருக்குது. இதோ பாருங்கள், சேலத்துலேருந்து விருதாசலம் போகக்கூடிய அந்த பயணிகள் ரயில் போகுது. கேட்டு வந்து மூடி தான் இருக்குது. பாலம் வேலை நடக்கிறதுனால கேட்டு மூடி தான் இருக்குது. பாலம் வேலை இல்லைனாலும் கேட்டை மூடிடுவாங்க. சரி விடுங்க, அது போகட்டும். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது வாழப்பாடியிலேருந்து சேலம் நோக்கி பயணிக்கக்கூடிய அந்த வழித்தடத்தை பார்த்துட்டு இருக்கிறோம். இந்த பகுதியிலையும் இருபுறங்களும் இருக்கக்கூடிய மரங்கள் எல்லாம் வெட்டிட்டு சாலையை வந்து அகலப்படுத்தி, அதுக்கப்புறமா அங்கே அந்த பொக்லைன் வண்டி செஞ்சிட்ருக்கு பார்த்தீங்கன்னா, அதில் இருந்து மேம்பாலம் ஏற்றி இந்த புறங்களையும் வந்து பார்த்திங்கன்னா பில்லர்லாம் ஏற்றி இணைப்புகள் எல்லாம் போட்டு முடிச்சாங்க. அதே மாதிரி அந்த ரயில் தடத்துக்கு மேலே இருக்கு இல்லைங்களா, அந்த இடத்துல மட்டும்தான் இன்னும் வந்து இணைப்பு இருக்காமல் இருக்குது, இது இணைப்பு கொடுக்காம இருக்காங்க. அதுவும் விரைவாக கொடுத்தாங்க அப்படின்னா பாலம் வந்து முழுமையடைஞ்சிரும். பாருங்கள் எவ்வளோ அழகான மேம்பாலங்கள் நம்ம வாழப்பாடிக்காக கட்டிக்கிட்டு இருக்கிறாங்க. கூடிய விரைவில் முடித்து பயன்பாட்டுக்கு கொண்டு வருவாங்க அப்படின்னு நம்ம நம்புவோம். கொஞ்சம் கூடிய விரைவில் முடித்து எங்களுக்கு கொடுங்க, அது எல்லாருக்கும் வந்து பயனுள்ளதாக இருக்கும். இந்த மேம்பாலம் கட்டி முடிக்கும் பொழுது தொடர் பதிவு வந்து நம்ம சேனலில் நான் கொடுக்குறேன். அதை பார்க்கணும் அப்படின்னா தொடர்ந்து நம்மளுடன் இணைந்திருங்க. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா லைக் பண்ணுங்கள். உங்களுடைய கருத்துக்களை மறக்காத கமெண்ட் பெட்டியில் தெரிவிச்சுட்டு போங்க. இது போன்ற எண்ணற்ற பயனுள்ள தகவல்களை தெரிந்து கொள்வதற்கும் பார்ப்பதற்கும் நம்மளுடைய சேனலை மறக்காத சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.